காலையில ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டாங்கடா காலையில் லைவ்ல. மதுபாலா என்னன்னு கேளு. இந்த லைவ் அவங்களோட பழைய ஃப்ரெண்டு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க லைவ் போட்டுட்டு இருந்தாங்களாமா. இவர் வந்து நம்ம லைவுகள்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த லைவில் தான் இருந்தாங்களாமா. அவங்களுக்கு அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஸ்பேனரை அவங்க எடுக்காமல் அப்போது அப்படியே வச்சுருந்தாங்களாமா. இப்போ அவங்க மறுபடியும் லைவ் போட்டாங்களாமா. இனிமேல் நம்ம லைவுக்கு வர்றது கஷ்டம். அவங்க என்னை மதித்து 2 வருஷம் வரைக்கும் அந்த ஸ்பேனர் அங்கே 2 வருஷம் வரைக்கும் அந்த ஸ்பேனர் அங்கேயே இருந்துச்சு. அதனால அவங்க லைவ் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டாங்க. ரஷிதா வேற அழுதுகிட்டே இருந்தா. என்னன்னு கேளு, நீ கேளு. ராஜினாமா சொல்லிட்டாங்க. சாகுல் சுகமா பணத்தை பேங்கில் வைக்க வேண்டியதானே. ஆமாடா திரு, நீ பேங்கில் போட்டிருக்க வேண்டியதானே. போஸ் நம்மளையெல்லாம் விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க இந்து சொல்லிட்டாங்கடா. நான் உனக்கு அந்த லிங்க்கு ஷேர் பண்ணேன். அந்த லைவோட லிங்க்கு நான் உனக்கு ஷேர் பண்ணுறேன்டா. இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறேன். கேட்டால் என்னோட காசு சொல்கிற, அதுக்கப்புறம் எனக்கு கோபம் வந்துருச்சக்கா. என்னடா இப்படியெல்லாம் இருந்தால் என்னடா பண்ணுறது? இந்துமதி சிஸ்டர் ரஃபி ப்ரோ ஃபன் சொல்லிட்டாரு. சனியம் நம்மளை விட்டு போகுது. வாய ஓடுறேன். ஏன்டா அதுக்கு ஏன்டா சனியன்னு சொல்கிற? அப்துல் சமது அஸ்ஸலாமு அலைக்கும். துபாய் வலைக்கும் ஸ்லாம் சமது ப்ரோ. சைத்தான் மதுபாலா இல்லை போஸ், அமௌண்ட்டு வந்து உடனே 3 டேஸு சரக்கு அடிக்க போஸ், அதான் நம்பி ஏமாந்துட்டேன். சாகுல் நீங்கள் எந்த ஊர்? நான் ஈரோடு. அந்த லிங்கு யாருக்கும் தரக்கூடாது, நான் கொடுப்பேன். மாப்பிள்ளை போஸ் சாப்பிட்டு மாப்பிள்ளை போஸை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. திருமாம்ஸ் ஓகே அங்கே வரடா. ஓகே பாய், ஓகே பாய் சொல்லிட்டாங்கடாம்மா. இப்போ அவங்க லைவ் போட்டாங்கடா, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. எங்கள் சித்தி ஆக்ஷன் வேறு இல்லை, எங்கள் சித்தி ஆக்ஷன் வேறு லெவலக்கா. அப்படியா? நீ உனக்கு பிடிக்கலன்னா நீ திருப்பூருக்கே வந்துடுடா, என்னமோ பண்ணி தொலைட்டுன்னு. மேடம் லஞ்சு என்ன சாப்பாடு? கருவாடு. டேய் என்னடா சாப்பிட்ட? போய் தொலைமா. ரஷிதான்னு நான் சொன்னேன், அங்கே போய் நம்ம வந்து அவ இல்லை லைவ் ஓனருக்கும் இவங்களுக்கும் சண்டை மூட்டிட்டு நம்ம வந்துடலாண்டி அப்படின்னு. அக்கா மேரேஜுக்கு 1 மந்த்து தான்க்கா இருக்குது. ஆமாம்.
மேரேஜுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்களாடா? Hi sister, how are you? Balakrishnan நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படிங்க? மது, நான் இங்கே தான் இருக்கேன். என்னடா பேசுகிற? நான் இங்கே தான் இருக்கேன் மது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை கவலைப்படாத திரு, மேரேஜ் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு திருப்பூர் வந்துரு, என்னமோ பண்ணிக்கிட்டு உண்டு. ஃபஸ்ட்டு டைம் வாட்ச் your வீடு. அப்படியா பாலகிருஷ்ணன், welcome. எல்லாருமே லைக் போடுங்க. புதிதாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட். சிட்டு பொண்ணு வரேன்னு சொல்லியிருக்கு. பொண்ணோட அம்மா அவங்களாம் சம்மதம் கேட்கறதுக்கு முன்னாடி பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டேன். ஏன்டா சிட்டுக்குருவி, நீயும் பலே ஆள் தான். மேரேஜ் பண்ண உடனே தனி கொடுத்தனம் போக அட போடா, அவங்க வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குது. என்னமோ கூட்டு குடும்பத்திலே அப்படியே வந்து இருக்கிற மாதிரி நீ வந்து தனி குடுத்தனம் போக சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்க அப்பாவாலேயே அவங்க சித்தினாலே கொடுமையாக இருக்குது. அந்த பையன் கஷ்டப்பட்டு சொல்லிகிட்டு இருக்கிறான். அங்கே அந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறியாடா? உடனடியே பல்ல கடிச்சிட்டு வந்துடுவான். பாலா ஹாய் அக்கா, பொண்ணோட அம்மாவே கரெக்ட் பண்ணிட்டு. அடப்பா மாமியாரே வா. ராஜேஷ் ஹாய். ஏபிஆர் தெலுங்கு தெரியாது. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். எல்லாருமே லைவுக்கு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மாப்பிள்ளை நான் தனியாக போகிறது தான் நல்லது. அதுதான் அவனுக்கு அவன் வீடு சுச்சுவேஷன் சொல்லிட்டு இருக்கிறான். இதில் வேற அங்கேயே இரு அங்கேயே இருன்னு சொல்லி அவனுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் சண்டை வர்றதுக்கா? நீ வந்து பாசமில்லாத குடும்பத்திலேருந்து திரு கூட்டிகிட்டு போக சொல்லலை நான். அவனுக்கே பிரச்சனை, அவனே சித்தி கொடுமை தாங்காமல் இருக்கிறான். அம்மா மாமியார் மாமனார் மாதிரி சண்டையாக இருக்கிறான். சித்தி கொடுமை ரொம்ப கஷ்டம்டா.